dharmapuram ஆதீனத்திற்குள் நுழைந்த அண்ணாமலை ஆபாச வீடியோ ஆடியோவை வெளியிடுவோம் என்று ஆதீனத்தை மிரட்டிய அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள், ஹிந்துக்களின் பாதுகாவலர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு குரூப்பு தலைமறைவாக இருக்குது. இதைத்தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அதாவது ஹிந்துக்களுக்கு ஏதாவது ஒன்றுனா, குறிப்பாக ஆதீனங்களுக்கு என்று ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால், சன்னியாசிகளுக்கு சாமியார்களுக்கு ஏதேனும் பிரச்சனை வந்தால் அவ்வளோதான் அப்படின்னு நம்ம ஹெச் ராஜா, ஐயா அர்ஜுன் சம்பத், இதுபோல் ஹிந்துக்களின் காவலர்களாக இங்கே தங்களை அடையாளம் காட்டக்கூடிய சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள்லாம் இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு தெரியலை. ஏன்னா இப்போ இங்கே ஒரு பெரிய ஹிந்துவுக்கு ஆபத்து வந்திருக்குது. யாருக்கு? ஆதீனத்திற்கு ஆபத்து. ஆதீனத்தினுடைய சகோதரர், அந்த மடத்தினுடைய கணக்காளர் சொல்லுகிறார், தன்னை கொலை செய்வோம் என்று மிரட்டினார்கள். யாரு? அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள். ஆமாம், அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் ஆதீன உதவியாளரை கொலை செய்வோம் என்று மிரட்டி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆபாச ஆடியோ வீடியோ சர்ச்சை எப்போ வருது அப்படின்னு கவனிச்சிங்களா? ஆதீனத்தை வந்து உங்களுடைய ஆபாச வீடியோவையும் ஆடியோவையும் வெளியிட்டுருவோன்னு எப்போ மிரட்டுறாங்கன்னா, அண்ணாமலை ஆதீனத்துக்கு போகிறாரு. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான் என்ன ஆ புரிஞ்சிருச்சு. அண்ணாமலை என்னைக்கு மடத்துக்குள்ளே போயிட்டு வெளியில் வர்றாரோ, அண்ணாமலை வெளியில் வந்து கொஞ்ச நாள் கழித்து போய் மிரட்டுறான் அண்ணாமலை ஆடைய ஆதரவாளர்கள், பார்த்துக்கோ வீடியோ ஆடியோ இருக்குன்னு. அப்படின்னா என்ன, இதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் இன்னைக்கு இந்த வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார் ஆதீனம். ஆமாம், ஏன்னா இந்த மிரட்டியவர்களை அவர் வந்து கைது செய்திருக்கிறார், சட்டப்படியாக அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சருடைய பிறந்தநாள். தமிழ் கேள்வியின் சார்பாக நாமும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லிட்டு தொடருவோம். இப்போ உங்களுக்கு நினைவு இருக்கா, இந்த தருமபுரம் ஆதீனத்தில் தான் ஏற்கனவே வேறு ஒரு சர்ச்சை வந்துச்சு. அதாவது இந்த ஆதீனகர்த்தர்களெல்லாம் வந்து பல்லக்கில் தூக்கிட்டு போகிற நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு அவருங்க நகர்வலம் வருவார்கள், மக்களை சந்தித்து ஆசி வழங்குவார்கள். இது ஒரு ஒரு மரபுன்னு வைங்க. அப்போ வந்து காரு இதெல்லாம் கிடையாது. அதனால் பல்லக்கில் அவங்க அவங்கள வந்து தூக்கிட்டு போவாங்க ஆதீனங்களை. இது அப்புறம் பின்னாட்களில் குறைஞ்சி வருடத்துக்கு ஒரு முறைன்னு ஆச்சு. வருடத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஆதீனங்கள் போயிட்டு வருவாங்க. அப்புறம் பல ஆதீனங்கள் அதை கைவிட்டுட்டாங்க. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்குங்க, மற்ற சாமியார்களுக்கும் மற்ற வட இந்திய சாமியார்களுக்கு அல்லது மற்ற என்ன சொல்றது சிந்தனையில் சமூக நீதியும் எல்லோரும் சமம் என்ற சிந்தனையும் இல்லாத சாமியார்கள் இன்னமும் இருக்கிறாங்க பல பேர், பல வட வட இந்தியாவில். ஆனால் தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் இந்த சைவ மடாதிபதிகள் அப்படிங்கிறவங்க கிட்ட ஒரு குறைந்தபட்ச சமூக நீதி பார்வை உண்டு. அவங்க எல்லோரும் சமம் என்று நினைக்கக்கூடியவர்கள். பிறப்பால் உயர்தாழ்வு கற்பிக்கக்கூடாது, பிறப்பால் உயர்வு தாழ்வு கற்பிக்கப்படுவது அப்படிங்கிறது ஒரு பெரும் குற்றம் என்று நினைக்கக்கூடிய சமூக நீதி பார்வை கொண்ட சைவமும் தமிழும் கற்றறிந்தவர்களாகத்தான் தமிழ்நாட்டினுடைய மடாதிபதிகள் பெரும்பாலும் இருந்திருக்கிறார்கள். நீங்கள் வந்து ஐயா தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களுடைய அவர் இப்போ இதற்கு இப்போ இருக்கிற குன்றக்குடி அடிகளாருக்கு முன் இருந்த குன்றக்குடி அடிகளார் அவர்கள், நீங்கள் வந்து மண்டைக்காடு கலவரம் நடந்த பொழுது அவர் வந்து அங்கே போய் மீன் கூடையை தன்னுடைய கையில், அவர் புலால் உண்ணாதவர் இல்லையா, இறைச்சி உண்ணாதவர். ஆனால் அங்கே கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்குமான ஒரு பெரும் மத சண்டையை அன்றைக்கு பாஜக அங்கே ஏற்படுத்தி குளிர்காய முயற்சித்த பொழுது மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக கிறிஸ்தவ பாதிரிமார்களோடு இணைந்து களத்தில் இறங்கியவர் ஐயா தவத்திரு குன்றக்குடி அடிகளார். மீன் குடைகளை கையில் வைத்து அவர் ஏலம் விட்டார். நான் வருகிறேன், நான் உங்கள் இடங்களுக்கு வருகிறேன் என்று சொல்லி அதுக்கப்புறம் தான் அங்கே சமாதானம் ஏற்பட்டுச்சு. அங்கே அதுக்கப்புறம் தான் அமைதி திரும்புவதற்கு அவர்களெல்லாம் ஒரு பெரும் காரணம். அப்போது ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்டவர்களாக இருப்பார்கள். அதனால பலரும் அந்த பல்லக்கு தூக்குறதெல்லாம் வந்து அவங்களே விட்டுட்டாங்க. இப்போ ஒரு சில இடங்கள்ல அது இருக்குது. அப்போ இன்ஜென்ரலாக ஒரு அதிகாரி ஒரு அரசாணை பிறப்பிக்கிறார், இந்த மாதிரி பல்லக்கு தூக்குற நிகழ்ச்சிகளை வந்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி. உடனே கொந்தளித்தார்கள். ஆ ஐயோ போச்சே, ஏ ஹிந்து விரோத திமுகவே அப்படின்னு கிளம்பி வந்தாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கும், பாஜக காரங்கெல்லாம் வந்து அண்ணாமலையெல்லாம் அண்ணாமலை ஹெச்ராஜெல்லாம் நானே என் தோளில் சுமப்பேன் ஆதீனத்தை அப்படின்னாங்க. அப்புறம் போய் சுமக்கலை, அது வேற விஷயம் வைங்களேன், ஏன்னா வலிக்கும், வெயிட்டாக இருக்கும், நீங்கள் பல்லக்கெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது. அப்போ அதற்கு என்று அங்கே உடல் உழைப்பு கொண்ட தோழர்கள் சகோதரர்கள் இருப்பார்கள். அவர்கள் ஹிந்து ஹிந்துக்கள் தான், அவங்க தூக்குவாங்கன்னு வைங்க, அது அது வேற சப்ஜெக்ட், அது விட்டுருவோம். இப்போ நானே தோளில் தூக்கி சுமப்பேன், ஹிந்துக்கு ஆபத்தா ஆதீனத்திற்கு ஆபத்தா அப்படின்னு பொங்குன இந்த அண்ணாமலை எங்கே போனான்? தம்பி எங்கப்பா இருக்க, எங்கே இருக்க தம்பி சொல்லு? அங்கே ஆதீனத்துக்கு ஆபத்து தம்பி, நீ எங்கே இருக்கிற? உன் உயிரை கொடுத்து காப்பாற்ற வேண்டாமா ஆதீனத்தை? ஆதீனத்தின் சகோதரரை, அந்த மடத்தினுடைய நிர்வாகியை, மேலாளரை கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள் உன் சகாக்கள். பாஜக காரங்க கழுத்தை நெரித்து கொலை செய்ய கொலை செய்து விடுவதாக மிரட்டினார்கள் அப்படின்னு அவர் புகார் கொடுத்திருக்கிறாரு. இப்போ நீ எங்கே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்ட? போய் ஆதீனத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கா இல்லையா? அப்புறம் இந்த ஆபாச ஆடியோ வீடியோ சர்ச்சை அது வருவோம். இப்போ பொதுவாக அந்த Tamil கேள்வியை தொடர்ந்து பார்க்குற சொந்தங்களுக்கு தெரியும், நம்ம அது குறித்து எப்பொழுதுமே பேசுவதில்லை. இப்பொழுதும் அதுக்குள்ளே ம மற்றவர்கள் பேசுவது போல் நான் பேச போகிறதில்லை, பேச விரும்ப மாட்டேன், அது உங்களுக்கே தெரியும். ஆனால் ஆதீனத்திற்குள், அதாவது அந்த மடாலயத்திற்குள், மட மடத்திற்குள் அண்ணாமலை போனார். அந்த ஃபோட்டோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ம் ஸ்க்ரீனில் பாருங்கள். அண்ணாமலை போய் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வந்த ஃபோட்டோ. அண்ணாமலை போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வராரு. கொஞ்ச நாள் கழித்து பாஜகக்காரன் போய் மிரட்டுறான் அப்படின்னா என்ன அர்த்தம் இதுக்கு?
இப்போ இதுக்கு அண்ணாமலை அண்ணாமலை தன்னுடைய கட்சிக்காரர்கள் மீது எதுவும் நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா? இதே இன்னைக்கு ஆதீனத்தை மிரட்டக்கூடிய இதே நபர் தான், அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் தான் முதலமைச்சர் குறித்து அவதூறாக பேசினார்கள். இந்த அகோரம் அப்படிங்கிற மாவட்ட, அவர் பேர் அகோரம், மாவட்ட தலைவர், பாஜகவுடைய மாவட்ட தலைவர். இந்த நபர் தான் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துவேன் என்றெல்லாம் மிரட்டினார். அந்த புகாரும் குற்றச்சாட்டையும் இவர் மீது இருக்குது. ஏ ஏகப்பட்ட வழக்குகள் இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எப்போ இந்த தமிழ்நாடு அரசியல் இப்படி மாறிச்சு நீங்கள் கவனிச்சிங்களா? என்னைக்கு இந்த அண்ணாமலைன்னு ஒருத்தன் வந்தானோ அன்னைக்கு மாறிச்சுங்க. நீங்கள் சொந்த கட்சிக்காரங்களை வந்து ஆடியோ வீடியோ எடுத்து வெளியிடுவது. யா கேடி ராகவன் சர்ச்சை வெளியான போது இந்த விவாதங்கள் எழுந்துச்சு. கேடி ராகவனுடைய ஒரு வீடியோ வெளியான போது இந்த விவாதங்கள் எழுந்துச்சு. கேடி ராகவனை வந்து அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துவதற்காக நடைபெற்ற பாஜகவிற்குள்ளிருந்தே நடைபெற்ற சதியாக இருக்குமோ என்று சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் எழுந்துச்சு, நமக்கு நினைவு இருக்கும். அப்போ அது ஒரு சர்ச்சை. அடுத்தது இன்னொரு பெண்மணி அந்த கட்சியில் இருக்கிறார். அவருக்கும் இன்னொருத்தருக்கும் நடந்த சண்டை, அது அது கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டிக்கிட்டது இல்லை. அந்த ஆடியோ ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இதே மாதிரி ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குது, நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், நீ ரெக்கார்ட் பண்ணியிருக்கிற அப்படின்னு சொன்ன கூத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இது ஒரு அறம் சார்ந்த அரசியலா? ஒரு அரசியலை இப்படி தான் செய்யணுமா? இது என்ன மாதிரியான அரசியல்? நீங்கள் கொஞ்சம் தமிழ்நாடு அரசியல் இதற்கு முன்பு எப்படி இருந்துச்சு? எல்லாரும் கொள்கையை வச்சு தானே சண்டை போட்டான் இல்லையா? திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், ஈவன் பாஜகவையும் சேர்த்தே சொல்கிறேன். பாஜக இலகணேசன் இருக்கின்ற பொழுதோ, அக்கா தமிழிசை இருக்கின்ற பொழுதோ, அண்ணாச்சி பொன்னா இருக்கின்ற பொழுதோ, ஐயா சிபிஆர் இருக்கின்ற பொழுதோ, இதற்கு முன்பு எல் எல்முருகன் அவர்கள் இருக்கின்ற வரைக்கும் கூட இப்படி தான் நடந்துச்சா பாஜக இங்கே தமிழ்நாட்டில் இல்லையா? அவங்க அரசியலை சொல்லியிருக்காங்க, நாங்கள் அரசியலாக விமர்சித்திருக்கிறோம், அது வேற. ஆனால் என்னைக்கு இந்த அண்ணாமலை என்ற கேரக்டர் உள்ளே வந்துச்சோ அன்னையிலேருந்து ஒரே ஆடியோ வீடியோ. அதனால தான் ட்விட்டர்லாம் என்ன ட்ரெண்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்சிக்கு பேர் பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு இல்லாமல் இப்போ வந்து ஆடியோ வீடியோ கட்சின்னு ஆகிட்டான். சமூக வலைதளங்கள் அதற்கு பேர் ஆடியோ வீடியோ கட்சி. இவ்வளவு கேவலமாக ஒரு தேசிய கட்சியை கொண்டு வந்து விட்டது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அண்ணாமலை. ஏன்னா எதிர்கட்சிகளை பற்றி, எதிர்கட்சிகளை வந்து குற்றம் சாட்டுவதற்கு கூட அண்ணாமலை பயன்படுத்துகிற வார்த்தைகளை பார்த்துருக்கீங்களா? ஆனால் இன்னும் இருக்குங்களா, இன்னும் நிறைய டேப் இருக்குங்களா, நான் எத்தனை வெளியிடுறதுன்னு தெரியலங்களா, அந்த டேப்பு ஐயோ பாவங்கண்ணா பிடிஆர். இப்போ பிடிஆரை முதலமைச்சர் பாராட்டுறாரு, உடனே இவர் பிடிஆரை பற்றியே டேப் இருக்குதுங்கண்ணா, நீ என்ன தான் வேலை பண்ணுற, எல்லாத்தையும் ஒளிஞ்சிருந்து வீடியோ எடுக்கிறது டேப் எடுக்கிறது மட்டும்தான் அவன் வேலையா? இதுதான் மாநில தலைவருடைய வேலை. இது ஒரு வியாதியா, மனநோயா உனக்கு? அந்த கேள்வி வருதா இல்லையா? பிடிஆரை பற்றின டேப்பு விட்டான்னா அது பிடிஆருக்கு சிக்கலுங்கண்ணா. என்ன தம்பி பிரச்சனை உனக்கு? அருவருப்பா இல்லையா இது? ம் அசிங்கமா இல்லையா அண்ணாமலை?
ஒரு ஒரு சண்டையை நேரடியாக போடணும். சண்டையாக இருந்தால் கூட நான் பலர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், என்னுடைய அலைபேசியில் இப்போ மட்டும் இல்லை, இதற்கு முன்பு நான் வந்து தொலைக்காட்சிகளில் வேலை செய்த நாட்களிலும் சரி, என் அலைபேசியில் கால் ரெக்கார்டுங்கிற ஆப்ஷனே இருந்தது கிடையாது, வச்சுக்கிட்டே கிடையாது. உண்மையிலே என்னை நன்கு அறிந்தவர்கள் எல்லோருக்கும் தெரியும். ஒருத்தர் அரசியல் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு சமூக வாழ்வில், ஒரு பொது வாழ்வில் எதுக்கு இருக்கிறவன் மீது நம்பிக்கை இல்லாமல் எப்படி ஒருத்தன் உரையாடுவான்? நீ வந்து தலைவராக வந்த புதுசுல என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா? நான் வந்து முழுக்க கண்ணாடி கதவாக போட்டிருக்கேன், ஏன்னா கண்ண பயம். அப்போ இப்படிலாம் ஒருத்தன் சிந்திக்கிறான்னா அவன் அவன் வந்து என்னவா இருக்கிறான்னு அர்த்தம். நீ இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கிற, அதனால உனக்கு என்ன வருது? இப்போ நீ என்ன பண்ற? கண்ணாடி கதவு. நான் வந்து அண்ணாமலை சொன்னது, என் ரூமில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி கதவு தான் வச்சுருக்கேன். இப்படியாக இன்றைக்கு பாஜக கொண்டு வந்து இங்கே விட்டாங்க. இது ஒரு பக்கம். இது இது அரசியல் அல்ல, கேவலமாக இருக்குது. இப்போ என்னுடைய கேள்வி, இது ஹிந்துவுக்கான பாதிப்பா இல்லையா? ஒரு மடாதிபதி ஒரு ஆதீனம் மிரட்டப்பட்டிருக்கிறாரு, ஏன் ஒரு போராட்டம் இல்லை, ஏன் ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை? இப்போ இந்த ஆதீனத்திற்கு சட்ட ரீதியிலான பாதுகாப்பை கொடுத்து சட்ட ரீதியாக இந்த ஆதீனத்திற்கு ரவுடிகளிடமிருந்து வந்த கொலை மிரட்டல், ஆபாச ஆடியோ வீடியோவை வெளியிடுவேன் என்று வந்த மிரட்டலுக்கு எதிராக சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை எடுத்து இந்த ஆதீனத்திற்கு சட்ட ரீதியிலாக இந்த ஒரு அரசு என்ன பாதுகாப்பை வழங்க வேண்டுமோ அதை வழங்கி இருப்பவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இப்போ சொல்லுங்கடா, யார் ஹிந்துக்களின் பாதுகாவலன்? அப்பாவி ஹிந்துக்களை நீங்க சிந்திக்கணும். அப்பாவி ஹிந்துக்கள், இதை பார்க்கிற ஹிந்துக்கள் சிந்திக்கணும். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒருவர் போய் ஒருவருக்கு கொலை மிரட்டல் விடுகிறார், வீடியோ ஆடியோ வெளியிட்டுருவேன்னு மிரட்டி இருபது கோடி ரூபா பணம் கேட்டிருக்கிறாரு. பணம் கேட்டவர் ஹிந்துக்களின் பாதுகாவலரா அல்லது ஆதீனத்தை பாதுகாத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு ஹிந்துக்களின் பாதுகாவலனா? இது இதை யோசிங்க முதல்ல. அப்ப யார் ஹிந்து? பார்க்குற நீங்களும் பேசுற நானும் ஹிந்து இல்லையா? எவ்வளவு நாள் இந்த ஹிந்து ஹிந்துன்னு சொல்லி ஏமாத்துவாங்க? நான் தான் பல முறை கேட்டிருக்கிறேன், பல முறை கேட்டிருக்கிறேன். சிதம்பரம் கோவிலில் அடித்த தீட்சிதரும் ஹிந்து, அடி வாங்கிய சகோதரியும் ஹிந்து. நாம எந்த ஹிந்துவின் பக்கம் நிற்க போகிறோம்? அடி வாங்கிய சகோதரியின் பக்கமா, அடித்த தீட்சிதர்களின் பக்கமா? அடித்த தீட்சிதர்களின் பக்கம் நிற்க வேண்டும் என்று சொல்லுவது பாரதிய ஜனதா கட்சி. அடி வாங்கிய சகோதரிகளின் பக்கம் நிற்க வேண்டும் என்று சொல்வது திராவிட முன்னேற்ற கழகம், அதன் கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள். இன்னும் சொல்லப்போனால் எதிரணியில் இருக்கக்கூடிய பாமக, இந்த மாதிரி கட்சிகள் கூட அங்கே அடி வாங்கிய சகோதரிக்காக பேசுவார்கள். நாம் தமிழர் இங்க எல்லார் மீதும் மாற்றுக்கிறதுக்கு விமர்சனம் இருக்கு, அது வேற. ஆனா இவங்க எல்லாரும் இந்த இடத்துல எங்க வருவாங்க? யாரும் தீட்சிதர் பக்கம் போய் நின்று பேச மாட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு கட்சி தீட்சிதர்களின் பக்கம் நின்று பேசும், அது பாஜக.
அதனால தான் நான் சொல்கிறேன், கோட்டை போட்டு கோட்டுக்கு இந்த பக்கம் நம்ம எல்லாரும் வருவோம், கோட்டுக்கு அந்த பக்கம் பாஜக மட்டும் வைப்போம்னு ஏன் சொல்கிறேன்னா, இங்கே ஆமா முரண்கள் இருக்குது. திமுக அதிமுக முரண் இருக்குது, திமுகவுக்கும் பாமகவுக்கும் முரண் இருக்குது, பாமகவுக்கும் விசிகாவுக்கும் முரண் இருக்குது, நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் முரண் இருக்குது. எல்லாருக்குள்ளேயும் இங்கே அரசியல் ரீதியாக முரண் இருக்கிறது. ஆனால் சில சில ரொம்ப மைனூட்டாக மைக்ரோவா சில குறைந்தபட்ச நியாயங்களில் இவர்கள் எல்லோரும் ஒரு பக்கம் நிற்பார்கள். ஏன்னா தமிழ்நாடு அப்படி ஆக்கியிருக்கு. தமிழ்நாடு பண்பட்ட மண், தமிழ்நாடு மக்கள் பண்பட்ட மக்கள். இந்த அரசியல்வாதிகள் இப்படித்தான் இருக்க வேண்டும். அதனால தான் குறைந்தபட்ச வாய்ப்பு இவர்களுக்கு தொடர்ந்து தேர்தல் அரசியல் களத்திலும் தமிழ்நாடு மக்கள் வழங்குகிறார்கள். இந்த குறைந்தபட்ச மாண்பு கூட இல்லாத ஒரே ஒரு கட்சி இருக்கும்னா அது பாஜக. அதனால தான் அதை அப்புறப்படுத்துவோங்கிறேன். அப்போ நீங்கள் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவி தன்னைத்தானே மாய்த்து கொள்ளுகிறாள். தன்னைத்தானே மாய்த்து கொண்ட மாணவியின் பக்கம் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் நிற்கின்ற பொழுது அந்த பள்ளிக்கூட நிர்வாகத்தின் பக்கம் போய் நிற்கும் பாஜக. உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? ஒரு இராணுவ வீரர் இராணுவத்தில் வேலை பார்க்குறாரு. அவர் அவருடைய மனைவி இங்கே கடை வச்சு நடத்துகிறாங்க. அந்த கடையை வேற ஒருத்தர் வாடகைக்கு கொடுத்துருக்காங்க. வாடகை கொடுத்தவர் ஒத்தி கொடுத்தவர் கேட்குற ஏமா கடையை திருப்பி கொடுத்துருமான்னு. அதுக்கு அவங்க ஒரு ட்ராமா போடுறாங்க. இராணுவ வீரர் அங்கேருந்து ஒரு ட்ராமா போடுறாரு. அதை பாஜக இங்கே எல்லா இடமும் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பெரிய பிரளயமாக மாற்ற முயற்சிக்கிறது. இப்போ புரியுதா? இப்போ இப்போ இந்த கடையை இழந்துட்டு நிற்கிறவனும் ஹிந்து தானே. இப்போ இங்கே எல்லாமே ஹிந்து தான். நீங்கள் நல்லா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஹிந்து முஸ்லீம் கூட கிடையாது. ஒரு ஹிந்துக்கும் இன்னொரு ஹிந்துக்கும் தான். அனிதா ஹிந்து தானே. ஹிந்துக்களுக்கு தான் பாதிப்பு. இப்போ நீங்கள் எந்த ஹிந்து பக்கம் நின்றுக்கிறீங்க இது வரைக்கும்? அதுதான் இங்கே பேசப்பட வேண்டிய விஷயம். நீங்கள் நிற்பது எந்த ஹிந்துவின் பக்கம்? ஸ்டெர்லைட்டில் பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே, அந்த பதிமூன்று பேரில் ஹிந்துக்கள் இல்லையா? ஹிந்துக்கள் இருக்கிறார்களா இல்லையா? தங்கை ஸ்னோலின் கிறிஸ்தவர். ஏன் ஹிந்துக்கள் யாருமே அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லையா? ஹிந்துக்கள் யாருமே மாண்டு போகவில்லையா? மாண்டு போனார்கள் தானே. நீங்கள் இதில் எந்த ஹிந்துக்களின் பக்கம் நிற்கிறீர்கள்? அதுக்கு பதில் சொல்லணும். அப்போ தொடர்ச்சியா ஒரு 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 பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவி மர்மமான முறையில் இறந்து போகிறாள். அவருடைய மரணத்தில் சந்தேகப்படுகிறார்கள். ஒரு பெரும் போராட்டம் நடக்குது, நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அன்னைக்கு பாஜக நிலைப்பாடு என்ன அதில் இல்லையா? தொடர்ந்து தூத்துக்குடிக்கு வருகிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். பாதிக்கப்பட்ட மக்கள் போய் முறையிடுகின்ற பொழுது, அப்படிங்களா, ம் சரிங்க, நான் கேட்குறேன், உங்களுக்கு மாத்திரம் ஏன் காசு வரலன்னு நம்ம கேட்கலாம். சரிங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க, சரி போங்க போய் கேளுங்க, யார்ட்டையா போய் கேளுங்க, யார்ட்டையா யா எப்படி யார்ட்டையாவது போய் கேளுங்க. யார்ட்டையாவது போய் கேட்கறதுக்கு நீங்கள் எதுக்கு அமைச்சராக இருக்கீங்க? யார்ட்டையாவது போய் கேளுங்க. கேட்டவரும் ஹிந்து, பதில் சொன்னவரும் ஹிந்து, சரியா? இப்போ அப்படியே கட் ஓப்பன் பண்ணால் கோவில், கோவிலில் சுற்றி மூன்று அந்தணர்கள் அவர்கள் எல்லாம் கோயிலில் பார்ப்பனர்கள் அவர்கள் நிற்கிறார்கள். அந்த பார்ப்பனர்கள் பேசுகிறார்கள். அவர்கிட்ட இந்த இதே ஹிந்து நிர்மலா சீதாராமன் பேசுகிற டோன் இருக்கு இல்லையா, அந்த அதிகாரியை கூட்டு மிரட்டுறார். சரி, நீ நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா முடியாதா? எப்படி போய் அம்மா எனக்கு இன்னும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு நிதி வரல அப்படின்னு சொன்ன தாயும் ஹிந்து. அந்த தாய்க்கு என்ன பதில்? கோயம்புத்தூரில் ஒரு ஹிந்து தான் ஏறி கேட்டார், எனக்கு லோனே தரமாட்டேங்கிறாங்க வங்கியிலேன்னு. கேட்டவருக்கு என்ன பதில்? அப்போது இப்போ ஒரு சாமியார்ட்டாங்க, அந்த சாமியார் எங்கே இருக்காமனே தெரில, ஜாலியாக இருக்கான். ம் எனக்கென்று ஒரு நாடு என் மக்கள் மாதிரி அவன் வாழ்கிறான். அந்த சாமியார் எங்கே இருக்கான்னு கூட இவங்களால் கண்டுபிடிக்க முடியல. இன்னும் இவங்க யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இவ்வளோதான் இவங்களுடைய ஆட்சி நிர்வாகம். இந்த சாமியார் எங்கே இருக்கான் யாருக்கும் தெரியாது. அந்த சாமியார்கிட்ட என் ஒருத்தர் கதறாரு, அவருடைய இரண்டு பெண் குழந்தைகள் அந்த சாமியாரிடம் மாட்டி கொண்டு விட்டார்கள். அந்த சாமியார் அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறான். அந்த சாமியார்ட்டேருந்து என் பிள்ளைங்களை காப்பாற்றிட்டாங்கன்னு கத்தி கதறுகிறார். கதறுகிறவரும் ஒரு ஹிந்து. பாஜக யார் பக்கம் நிற்கும்? கதறுகிறவரின் பக்கம் இல்லை, பாஜக அந்த சாமியாரின் பக்கம் நிற்கும். அதுதான் இங்க வந்து இருக்கக்கூடிய சிக்கல். இது மட்டும் இல்லை, நீங்க இங்க கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு சாமியார் இருக்கு. அந்த சாமியார்கிட்ட இதே மாதிரி, ஐயா என் பிள்ளைங்களை வந்து பொம்பளை பிள்ளையில ஒருத்தர் கதறாரு, ஒரு தகப்பனார், ஐயா இந்த மாதிரி பெண் பிள்ளைகளை மொட்டையெல்லாம் அடிச்சு விட்டாரு அப்படின்னு அந்த தகப்பன் கதறுகிறார். பாஜக யார் பக்கம் நிற்கும்? அந்த சாமியார் பக்கம் நிற்கும். புரியுதா உங்களுக்கு? பிரச்சனை யாருக்கு யாருக்கும்? சாமானியர்களுக்கும் சாமானிய ஹிந்துவுக்கும் சாமியார் ஹிந்துவுக்கும் பிரச்சனையா? பாஜக சாமியார்கள் பக்கம் நிற்கும். சாமியாருக்கும் பாஜக காரனுக்கும் பிரச்சனைன்னா பாஜக சைலண்ட் மோடுக்கு போயிடும். இதுதான் உங்க ஹிந்துக்களின் பாதுகாப்பு. இதை புரிஞ்சுக்கணும். அப்பாவி ஹிந்துக்கள், சாமானிய ஹிந்துக்கள், நான் பேசுகிறேன்னா பார்க்குற நீங்கள பெருவாரியானவர்கள் எல்லாரும் பார்க்குறீங்க, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் எல்லாரும் பார்ப்பீங்க, பெருவாரியானவர்கள் எல்லாரும். நம்ம எல்லாரும் யார் தான் சாமி கும்பிடும்போது அவன் சாமி கும்பிட்டுக்க போகிறோம். மற்ற நேரத்தெல்லாம் நம்ம எல்லாரும் அண்ணன் தம்பி அக்கா தம்பி இப்படி தான் இருக்கணும். இப்போ ஏன் இதை நான் பேசுகிறேன்னா, இதே இடத்துல ஒன்றே ஒன்று சொல்லி நான் நிறைவு செஞ்சுறேன். ஒருவேளை இந்த சாமியாரை மிரட்டினதில் ஒருத்தர் கிறிஸ்தவராகவோ ஒருத்தர் இஸ்லாமியராகவோ இருந்திருந்தால், ஒருவேளை அவங்க ஒருபோதும் இதை பண்ண போகிறதில்ல, அவங்களுக்கு இது வேலையும் இல்லை. ஒருவேளை ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிடுங்க, என்ன பேசியிருப்பானுங்க என் நேரத்துக்கு நீங்கள் யோசிச்சுக்குங்க இல்லையா?
dharmapuram ஆதீனத்தை தன் தோளில் தூக்கி சுமப்பேன் என்று சொன்ன அண்ணாமலை உள்ளிட்டவர்கள், ஹெச் ராஜா உள்ளிட்டவர்கள் பாஜகவினுடைய மாவட்ட தலைவருக்கு எதிராக என்ன செய்ய போகிறீர்கள் என்ற கேள்வியை ஒட்டுமொத்த ஹிந்து சமூகமும் எதிர்பார்க்கிறது. ஒட்டுமொத்த ஹிந்து சமூகத்தினுடைய கேள்வியாக இதை நான் வந்து அப்படி வைப்போம். ஏன்னா நீங்கள் ஹிந்து ஹிந்துன்னு சொல்லிங்களா, அதனால சொல்கிறேன், வைக்கிறேன். இன்னொன்று, தருமை ஆதீனத்திற்கு வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பல்லக்கு தூக்குவது போன்ற மரபுகள் காலம் மாறிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்திருக்கிறோம். கீழே தூக்கி சுமப்பவர்களும் மனிதர்கள் தானே இல்லையா? அது சரியான ஒன்று தானா? அதை இறைவன் ஏற்றுக்கொள்வானா? அதைத்தான் சைவமும் தமிழும் சொல்கிறதா என்பதை சைவத்தையும் தமிழையும் தேவாரத்தையும் திருவாசகத்தையும் எங்கள் எல்லோரையும் விட நன்கு அறிந்த ஆதீனங்கள் சிந்தித்து நல்ல முடிவெடுப்பார்கள். மக்களினுடைய மனநிலைக்கு ஏற்ப நீங்கள் வந்து ஆதீனங்களும் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும் கோரிக்கையும் வைத்து தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி எல்லோருக்கும் இந்த மாதத்தினுடைய தொடக்க நாள் இது சிறப்பான மாதமாக அமையட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.